கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மே மாதத்தில் முதல் நாள் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த ஆண்டை ஆரம்பித்து கர்த்தர் நம்மை நான்கு மாதங்கள் நிறைவு செய்து இந்த ஐந்தாம் மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். நாட்கள் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வருடம் இப்போதான் தொடங்கினது போல இருக்கிறது. அதுக்குள்ள ஐந்தாம் மாதத்திலே கர்த்தர் நம்மை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். போன மாசம்ல எனக்கு கர்த்தர் நன்மை செய்தார்ன்றவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த நான்கு மாதமும் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார்ன்றவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த மாதத்துல எனக்கு அற்புதத்தையும் நன்மையும் செய்வார் என்று விசுவாசிக்கிறவங்க ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லலாம். நிறைய கரங்கள் உற்சாகமாய் ஹல்லேலூயா சொல்றதை பார்த்துலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு ரெண்டு மாடி கட்டடம் நல்லா தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஆல்மோஸ்ட் எல்லாருமே தப்பித்துட்டாங்க. ஒரே ஒரு கண்ணு தெரியாத பார்வை இல்லாத ஒரு குழந்தை மட்டும், ஒரு ஏழு வயது குழந்தை மாட்டி அந்த இதுல தீயில மாட்டிட்டு, அப்போ அந்த நெருப்பை அணைப்பதற்காக கீழே போராடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஜன்னல் வழியாக அந்த குழந்தையை குதிக்கபடி சொல்றாங்க. எவ்வளவோ சொல்றாங்க. அந்த குழந்தை வந்து குதிக்கிறதுக்கு பயப்படுது. ஒரு காரியம் அந்த க குழந்தைக்கு பார்வை இல்லை, ஒரு காரியம் நெருப்புனால ஒரு பயம் இருக்கு. அப்போ என்ன நினைச்சதுன்னு தெரியல, திடீர்னு அந்த குழந்தை எகிரி கீழே குதிச்சுது. எல்லாருக்கும் ஆச்சரியம். அவ்வளோ நேரம் நம்ம போராடணும், அந்த குழந்தை ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லையே, திடீர்னு எப்படி இந்த குழந்தை எந்த எந்த தைரியத்தில் எப்படி குதிச்சுது அப்படின்னு பார்க்கும்போது அது அவங்க அப்பாவுடைய சத்தம் அது காதுல கேட்டது. நீ தைரியமா குடிமா, நான் என்ன பண்ற, உன்னை புதிச்சு நான் உன்னை பிடிச்சிப்பேன் அப்படின்னு அப்பா சொல்றாரு. இப்போ தன்னுடைய தந்தை கீழே இருக்கிறார் அப்படின்ற நம்பிக்கையிலே அந்த சாவை எதிர்கொள்வது கூட அந்த குழந்தைக்கு என்ன இருந்தது, தைரியமா. அப்போ இன்னைக்கு கடவுளை நம்பி இருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் எந்த நிலைமை வந்தாலும் தைரியமா ஒரு கால் எடுத்து தான் பார்ப்போமே, குதிச்சு தான் பார்ப்போமே, நடந்து தான் பார்ப்போமே. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், அவர் அழைத்தவர் ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார் என்ற நம்பிக்கையிலே இந்த புதிய மாதத்தை நீங்கள் தொடங்கும்படியாக உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஆமென். குறிப்பா இந்த நாளிலும் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது நிறைய காரியங்கள் கர்த்தர் வெளிப்படுத்திட்டே இருக்கார். ஒரு இந்த லெந்து நாட்களிலே இருந்து பார்க்கும்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை குறித்து நிறைய காரியங்கள் படிக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்போ படித்து கொண்டிருக்கும் போது ஒரு சில காரியங்கள் என்னுடைய அந்த சிந்தனைகளை ஒரு புது தாக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கும்போது நான் யோசித்தேன், இந்த மாதம் என்ன சாமி அப்படின்ட்டு நிறைய காரியங்கள் நிறைய வசனங்களை ரெஃபர் பண்ணிட்டே இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துலயே வந்து நான் நிற்கிறேன்னா, பொதுவாகவே நமக்கு வந்து ஆஹ் இதுல தான் நம்ம வாக்குத்தத்தங்களை நம்ம எடுத்து பேசுவோம். பழைய உடன்படிக்கை நூல்ல, பழைய ஏற்பாட்டுல இப்போ ஆண்டவர் இடத்துல கேட்கும்போது ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு காரியம் இந்த அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் பதினோராம் வசனத்தை நம்ம வாசிக்க, நான் உன்னோட கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை.
ஒருவனும் உன் முன்பாக கைப்படுவதில்லை. அந்த ஒன்பதாம் வசனத்துல இதை வாசிங்கம்மா.
ராத்திரியிலே கர்த்தர் பவுலை
ரைட், பவுல் இரவு வேளையிலே கர்த்தரோடு உறவாடி கொண்டிருக்கார். ராத்திரி வேளையிலே கர்த்தர் பவுலை சொல்றாரு, பார்த்து சொல்றாரு,
நீ பயப்படாமலும் பேசு,
நீ பயப்படாமல் பேசு, மௌனமா இராதே,
மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்,
நான் உன்னோட கூட இருக்கிறேன்,
உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை.
ஒருவனும் உன் மீது என்ன பண்ண முடியாது, கை போட முடியாதுன்ற ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த மே மாதத்திலே நமக்கு கொடுத்திருக்கிறார்.
கை போடு.
இந்த வாக்குத்தத்தத்துக்கு கர்த்தருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
கண்டிப்பா இன்னைக்கு ஒருவேளை நம்ம ஒரு பயத்தோடு, ஒரு கலக்கத்தோடு, ஒரு திகிலோடு நமக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை குறித்து நம்ம அஞ்சி நின்றுட்டு இருப்போம்னா, கர்த்தர் இன்னைக்கு ஒரு நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை இந்த கால வேளையில கொடுக்கின்றார். உண்மையான தேவஜனமே, பவுலை குறித்து நமக்கு நிறைய காரியங்கள் நம்ம சிந்தித்திருக்கிறோம், யோசித்திருக்கிறோம். அவர் ஒரு அப்போஸ்தலர். இயேசுவை காணாத பொழுதிலும், இயேசுவோடு ஊழியம் செய்யாத பொழுதும், இயேசுவோடு பயணிக்காத போதிலும், இயேசுடைய அனுபவத்தில் வளர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலர். இயேசுடைய சீடர்களுக்கு நிகரானவர் இந்த பவுல். இப்படிப்பட்ட சூழலிலே பவுலுடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கும்போது அவர் ஒரு இடத்துல ரொம்ப மௌனமா இருக்கிறார், அமைதியா இருந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த அமைதியான வேலை தான் அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்களேன். அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி எட்டு.
அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி
அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவர்களை கல்லெறிந்தார்கள்.
அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தில்
சாட்சிக்காரர் வஸ்திரங்களை கழட்டி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்திலே வைத்தார்கள்.
வைத்தார்கள்.
இங்க பார்க்கும்போது ஒரு மனிதர் அங்கே கொலை செய்யப்படுகிறார். அந்த மனிதர் யாரு நமக்கு தெரியும், ஸ்தேவான். ஸ்தேவானை வந்து என்ன பண்றாங்க, இந்த யூதர்கள் கல்லால் அடித்து கொலை செய்கிறார்கள். ஸ்தேவான் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்றார். யூதர்களுக்கு முன்பாக ஒரு பிரசங்கத்தை பண்ணி இயேசுதான் ஆண்டவர் என்பதை அறிக்கை செய்துவிட்டு அவர் தன் சாவுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கும் போது வானத்தை நோக்கி பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். என்ன வார்த்தை என்றால், பிதாவே இவர்களை மன்னியும் சொல்லிட்டு அவர் சாக தயாராக்கும் போது அங்க இருக்கிற சவுல் அந்த காட்சியை அமைதியா பார்க்கிறார். ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இன்னொன்னு சொல்லுது, அவர் சாட்சிக்காரர்களுடைய ஆடைகளை தன் பக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கொலையில யார் உடன்பட்டிருக்கிறாரு? சவுலும் உடன்பட்டிருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இப்படி அமைதியாக இருக்கிற சவுல் பிற்காலத்துல என்ன பண்றாரு? அதே யூத கிறிஸ்தவர்களை, யூதர்களாக இருந்து கிறிஸ்தவர்களாக மாறியவர்களை கொலை செய்வதற்கு என்ன பண்றாரு? தமாஸ்குவுக்கு கடந்து போறார். அப்போதான் இயேசுவோடு அவருக்கு ஒரு உரையாடல் நடைபெறுகிறது. அவர் வந்து என்ன பண்றாரு? குதிரையிலேருந்து அவரு பயணத்துல இருந்து கீழே விழுறாரு. விழும்போது ஒரு சத்தம் கேட்கிறது, உனக்கு முள்ளில் உதைக்கிறது கடினமா? அவருடைய பார்வை போகிறது. அப்ப சத்தம் கேட்குது. அப்ப ஆண்டவரே நீர் யார் என்றுக்கு தெரியாது அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து நானே அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒருவேளை அந்த நீ துன்பப்படுத்தும் இயேசு என்பது நம்ம அந்த நான்கு அந்த மூன்று நாட்கள் நம்ம பார்த்தோம். எப்பன்னா அந்த புனித வாரத்துல நீ துன்பப்படுத்தும் இயேசு நான் அப்படின்னு பார்த்தோம். இப்ப அதோடைய கண்டினியூஷனை கூட நம்ம இதை எடுத்துட்டு போலாம். அப்படி எடுத்தும் போது இயேசு இந்த பவுலோடு பேசுகிறார். பவுலுடைய வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. அதுவரையிலே அமைதியா இருந்தவர், யூதர்கள் கிறிஸ்தவர்களாய் மாறும்போது அவர்களை கொலை செய்யணும்னு யோசித்தவர், அதுக்கப்புறம் இயேசுவுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த பிறகு அவருடைய வாழ்க்கையில மிக பெரிய மாற்றங்கள் அடைகிறதாக நாம் பார்க்கிறோம். இன்னைக்கும் இயேசுவை விசுவாசிக்கிற, இயேசுவை நம்புகிற நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வர அவர் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் சாதாரண தேவன் அல்ல. அவர் நம்மை கொண்டு அசாதாரண காரியங்களை, நம்ப முடியாத காரியங்களை அவர் செய்கின்ற தேவனாக இருக்கிறார். பவுலுடைய வாழ்க்கை ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. அவர் பெரிய அறிவாளி, நல்ல ஒரு வேலையில இருக்கிறாரு, யூதர்களுக்குள்ள நல்ல செல்வாக்கு. ஆனா கர்த்தர் அந்த பவுலுடைய வாழ்க்கையை அப்படியே கவுத்து போடுறார். கவுத்து போட்டு தனக்கான ஊழியராக எடுத்து பயன்படுத்தும்படியாக ஆண்டவர் பவுலை தெரிந்து கொள்கிறார். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பவுலுடைய வாழ்க்கையில எவ்வளோ உபத்திரவங்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, இயேசுவுக்காக தன் வாழ்க்கையை வாழணும்னு நினைத்த பிறகு, இயேசுவுக்காக ஒரு சீடனாய் மாறின பிறகு அவர் சொல்றாரு, தம் வாழ்க்கை எப்படி இருந்ததா வாசிங்க இருபத்தோராம் வசனத்துல.
நாங்கள் பலவீனராய் இருந்த பலவீனரானது போல எங்களுக்கு வந்த கனவீனத்தை குறித்து
ஆஹ் எங்களுக்கு வந்த கனவீனத்தை குறித்து பேசுகிறேன்.
பேசுகிறேன். ஒருவன் எதிலே துணிவுள்ளவனாய் இருக்கிறானோ அதிலே நானும் துணிவுள்ளவனாய் இருக்கிறேன்.
ஆஹ் அதிலே நானும் துணி உள்ளவனாய் இருக்கிறேன்.
இப்படி புத்தியீனமாய் பேசுகிறேன்.
ஆ
அவர்கள் எபிரேயரா?
ஆ நானும் எபிரேயன்.
நானும் எபிரேயன். அவர்கள் இஸ்ரவேலரா?
அவர்கள் இஸ்ரவேலரா?
நானும் இஸ்ரவேலன்.
நானும் இஸ்ரவேலர்.
அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா?
அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா?
நானும் ஆபிரகாமின் சந்ததியான்.
ம்
அவர்கள் ஊழியக்காரரா? நான்
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களா?
நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன்.
நான் அதிகம் புத்தீனமாய் பேசுகிறேன், நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், அதிகமாய் அடிபட்டவன்,
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன்,
அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன்,
அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன்,
அநேக தர மரண அவதியில் அவ அடைப்பட்டவன்.
அகப்பட்ட யூதர்களால் ஏற ஒன்று குறைய நாற்பத்தடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலார்களால் அடிபட்டேன், நிர்வாணத்திலும் இருந்தேன்.
ம் ஆ ரைட். ஓ, அவருடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு பின் மாறின பிறகு எவ்வளோ உபத்திரவங்கள், எவ்வளோ பாடுகள், நிர்வாணங்கள், அவமானங்கள், பட்டினிகள், குளிர்கள், கள்ள சகோதரர்கள், இப்படி நிறைய விஷயங்களை பவுல் பார்த்துட்டார். ஆனாலும் அவருடைய விசுவாசம் ஒருபோதும் குறைஞ்சு போல. இந்த நாலு மாசம் சில தோல்விகளை, சில ஏமாற்றங்கள், சில கலக்கங்கள், சில துரோகங்கள், சில பேருடைய பேச்சுகள் நம்முடைய இருதயத்தை உடைச்சிருக்கலாம், நம்மளை க நம்மளை கலங்கடிச்சிருக்கலாம். ஐயோ நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே, நம்ம முன்னாடி நல்லா பேசுறாங்க, நம்மளை பத்தி பின்னாடி போய் இப்படி பேசுறாங்களே, நம்மளை குறித்து இப்படி போய் பேசுறாங்களே, நம்மளை குறித்து அப்படி பேசுறாங்களே, நம்மளை பத்தி கூட்டம் கூடி பேசுறாங்களே, நம்மளை அழிக்கணும்னு இப்படி நினைக்கிறாங்களேன்னு எவ்வளவோ நம்முடைய இருதயங்களை உடைத்திருக்கிறான். ஆனா சோர்ந்து போகாதீங்க. பவுலுக்கு வந்ததை விட நமக்கு வந்தது ரொம்ப கம்மி தாங்க. எப்பவுமே நான் பவுலை நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கணும். பவுலே சொல்லுவார், நீ இயேசுவை போல இரு, உன்னால இயேசுவை போல இருக்க முடியலன்னா என்ன போல இருன்னுவாரு. தைரியமா சொல்லுவார். ஏன்னா நான் அவ்வளவு உபத்திரம் பட்டிருக்கேன், அவ்வளவு காயப்பட்டிருக்கேன், அவ்வளவு ஏமாற்றங்களை சந்தித்திருக்கிறேன், அவ்வளவு துரைதரங்களையும் அவ்வளவு பாடுகளையும் உபத்திரங்களையும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்னு தைரியமா சொல்றாரு. அடுத்தது வாசிங்களா அந்த வசனத்துல.
இவைகளில் முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
ஆஹ் உம்
ஒருவன் பலவீனனானால்
ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாய் இருக்கிறது இருக்கிறது இல்லையோ?
நானும் பலவீனனாய் இருக்கிறது இருக்கிறதில்லையோ? ஒருவன் இடறினால்
உட ஒருவன் இடறினால் ஆ
என் மனம் நெகிழாமல் இருக்குமோ? நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால்
நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால்
என் பலவீனத்தை அடுத்தவைகளை
என் பலவீனத்தை அடுத்தவைகளை குறித்தே மேன்மை பாராட்டுகிறேன்.
மேன்மை பாராட்டு.
ரொம்ப அழகா சொல்றாரு. அவருடைய வாழ்க்கையில் இத்தனை உபத்திரவங்கள், போராட்டங்கள், கண்ணீர்கள், துயரங்கள் மத்தியிலும் நான் ஏதாவது என்னை பத்தி பூஸ்ட் பண்ணிக்கணும்னா, என்னை பத்தி நான் பெருமைப்படுத்திக்கணும்னா எதை குறித்து தான் நான் பெருமைப்படுத்துவேன்? என்னுடைய பலவீனங்களை குறித்து, என்னுடைய பலங்களை குறித்தல்ல, என்னுடைய பலவீனங்களை குறித்து. ஏன்னா என் பலத்தில் என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும், ஆனா என்னுடைய பலவீனத்தில் என் கர்த்தருடைய செயல்பாடுகள் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என் இயலாமையில் அவர் இயல் அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். என்னால முடியாதுன்னு போது அவர் முடிய செய்கிறவராக இருக்கிறார். என்னால நடத்த முடியாதவைகளை அவர் நடத்தி வைக்கிறார். எனக்கு எதிராக எவ்வளவு வந்தாலும் என் தேவன் முறியடித்துக் கொண்டே இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
பவுலுடைய வாழ்க்கை பாருங்க, ரொம்ப அப்படியே நல்ல பீக்ல இருந்திருப்பார். அவர் கமாலியனுடைய பாதத்துல படிச்சிருப்பாரு, நல்ல செல்வந்தன், எபிரேயனுக்கு எபிரேயன், யூதனுக்கு யூத, கிரேக்கனுக்கு கிரேக்க, அறிவாளிக்கு அறிவாளி, எல்லா அதிகாரங்களுக்கும் அதிகாரம் நிறைந்தவராக இருந்திருக்கிறார். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அப்படியே அவருடைய வாழ்க்கை கீழே இறங்கி போறதாக, எல்லாவற்றிலும் தோற்று போய் அடிபட்டு அவமானப்பட்டு கலக்கமுற்று துயரமுற்று ஒரு மாதிரி உடைஞ்சு போன நிலையில இருக்கிறார். அப்போ சொல்றார், நான் மேன்மை பாராட்டுவது என் பலவீனத்தை குறித்து தான். ஏன் அப்படின்னு பார்த்தா அவருடைய வாழ்க்கையில எல்லா பலவீனங்கள் மத்தியிலும் கர்த்தர் பவுலோடு இருந்திருக்கிறார். இனி இந்த நாலு மாசம் உங்களோடு இருந்த கடவுள் இந்த ஐந்தாம் மாசத்துல நம்மோடு இருக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இந்த பவுலோடு நீங்க கம்பேர் பண்ணும்போது அவருடைய வாழ்க்கையில பட்டதெல்லாம் என் வாழ்க்கையில ஒண்ணும் இல்லை சாமி, ஆனா அதில் மத்தியில நீங்க என்னோடு இருக்கிறீங்க. எப்படி நீங்க பவுலோடு இருந்திருக்கிறீங்களோ என்னோடு இருந்திருக்கிறீங்க, அதுக்காக உமக்கு நன்றி அப்படின்னு சொல்ல. கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிங்கம்மா. கலாத்தியர் ரெண்டு இருபது.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்
ஆஹ் இதுதான் முக்கியமானது. நான் கிறிஸ்துவோடு என்ன பண்ணப்பட்டிருக்கிறேன்?
சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். இனி ஆகினும் பிழைத்திருக்கிறேன்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். அப்போ பவுலுடைய வாழ்க்கை இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த உயிர்த்தெழுதலின் அனுபவத்தை பவுல் பெற்றது பிறகு இயேசுவின் அந்த உயிர்த்தெழுதல் பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குறது. இனி நான் வாழ்றது நான் இல்லை. ஏன்னா அதுவரையிலே பவுல் அவருடைய சுயத்துக்காக வாழ்ந்துட்டு இருந்தார், தன்னுடைய உலகத்துக்காக வாழ்ந்துட்டு இருந்தார், தன்னுடைய எல்லா விதமான அறிவினாலும் ஆற்றலினாலும் தன்னுடைய பலத்தினாலும் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையை ரெண்டா பிரிச்சுக்கோங்க. உங்களுடைய பலம் ஒரு பக்கம், உங்களுடைய பலவீனம் ஒரு பக்கம். இப்போ இந்த உலகத்தை சார்ந்தவங்க, உலகத்துக்காக ஓடுறவங்க, பலத்தை சார்ந்திருக்கிறவங்க, அறிவை சார்ந்திருக்கிறவங்க உலகத்துக்குரியவர்கள். நாம் பலத்தை சார்ந்தவர்கள் அல்ல, பலவீனத்தை சார்ந்தவர்கள். நான் வீக்கா இருக்கிறேன், நான் வந்து பவர்ஃபுல்லா இல்லை, நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப எல்லார காட்டிலும் நான் ரொம்ப வீக்லியான ஒரு பர்சனா இருக்கிறேன் அப்படின்னா கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு தான் தேவை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற ஒரு காரியம்னா, கர்த்தர் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறவங்கள, பர்ஃபெக்டா இருக்கிறவங்க, குறை இல்லாமல் இருக்கிறவர்களை என்றைக்கும் அவர் தெரிந்து கொள்வது இல்லவே இல்லை. யாரு குறையோடு இருக்கிறாங்க, யாரு பிரச்சனையோடு இருக்கிறாங்க, யாரு பலவீனத்தோடு இருக்கிறாங்க, யாரு குறைபாடுகளோடு இருக்கிறார்களோ கர்த்தர் அவர்களோடு தான் இருக்கிறார். பவுலுடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க. அவர் சொல்றாரு, என்னுடைய பலவீனங்கள் நேரத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவர் என்ன சொல்றாரா, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் விளங்கும்ன்றார். அப்ப மறுபடியும் மறுபடியும் கடவுள் நமக்கு கொடுக்கிற ஒரு நம்பிக்கை செய்தி என்னன்னா, உன்னால நீ எப்போ முடியாதுன்னு சொல்றியோ அப்போ நான் அதை முடித்து காட்டுவேன். உன்னால நடக்க முடியாது, இது சாதிக்க முடியாது, இது என்னால செய்யவே முடியாது என்று நீங்களும் நானும் என்னைக்கு யோசிக்கிறோமோ அன்னைக்கு கர்த்தர் அதை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். ஒண்ணு இல்லைங்க, உங்க உங்களுடைய தேவைகள் எது வேணா இருக்கலாம். ஒரு வீடு வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஒரு திருமணம் செய்ய போறீங்க, உங்க பிள்ளையுடைய படிப்பின் காரியமா இருக்கலாம், உங்க கடன் பிரச்சனையா இருக்கலாம், உங்களால ஒரு மாதிரி நெருக்கத்தின் சூழ்நிலைகள் நீங்க போய் கொண்டிருக்கலாம். சாமி என்னால முடியல சாமி அப்படின்னு அவர்கிட்ட குத்துருங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டேன், என்னால பண்ண முடியல, அவ்வளவுதான். இந்த கடை என் தலைக்கு மேல இருக்குது, இதெல்லாம் என்னால நினைச்சே பார்க்க முடியல, இது இதெல்லாம் என்னை அழுத்திட்டு இருக்குது, என்னால முடியல அப்படின்னு தூக்கி அவர் கையில கொடுத்துருங்க, அவர் பார்த்துப்பார். நம்ம நம்ம முடியும் நினைச்சிட்டோம்னா அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டார், உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பார். ஆண்டவரே என்னால முடியலப்பா, நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், எவ்வளோ தட்டி பார்த்தேன், எவ்வளோ கதறி பார்த்தேன், உழைச்சிட்டேன், என்னால இனி உழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை நான் நின்றுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்க, கர்த்தர் உழைக்க ஆரம்பிச்சிருவார். இன்னைக்கு வேற உழைப்பாளர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த உலகத்தை போறதுக்காக, பணத்துக்காக, பொருளுக்காக, செல்வத்துக்காக நம்ம எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஒண்ணுமே தங்கலை, ஒண்ணுமே நிக்கல, ஆசீர்வாதமே இல்லைன்னு நீங்க கலங்கி நிற்பீங்கன்னா, ஆண்டவரே அவ்வளவுதான், என்னால முடியல சாமி, நீங்க இதை தொடங்குங்க அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது கர்த்தர் ஒரு புதிய தொடக்கத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் அப்படியே கம்ப்ளீட்டா மாத்துறாருங்க. எப்படி மாத்துறாரு பாருங்களேன். இன்னைக்கு இன்னிய வரையில அவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிற அளவுக்கு கர்த்தர் பவுலை உயர்த்தி இருக்கிறார். நீங்க இயேசுவோடு இருக்கிற பதினோரு சீடர்களை யோசித்து பாருங்களேன். அவங்க இயேசுவோடு ஊழியம் பண்ணாங்க, இயேசுவோடு சாப்பிட்டாங்க, இயேசுவோடு பந்தி இருந்தாங்க, இயேசுவின் சிலுவை காட்சிகளை பார்த்தாங்க, உயிர்த்தெழுதலை பார்த்தாங்க. ஆனா இந்த மனுஷன் எதுவுமே பார்க்கல. இயேசுவை வந்து யாருன்னே தெரியாது. ஆனா இயேசுவை அந்த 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 குரல் வழியாக அறிந்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இவங்களுக்கு ஈக்குவலா இவர் வந்து ஊழியம் பண்றாரு. யாருக்கு ஈக்குவலா? இந்த பதினோரு பேருக்கு ஈக்குவலா பவுலை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்மை கர்த்தர் உயிர்ப்பிக்கும் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். உங்களை என்ன பயம்? இன்னைக்கு நிறைய பேர் கலக்கத்தோடு இருக்கிறோம், பயத்தோடு இருக்கிறோம். இந்த மே மாசம் வந்துட்டா போதும், அடுத்து ஜூன் மாசம், இன்னும் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் காரியங்கள் இல்லை, ஒரு எதிர்காலம் இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்வை குறித்து ஒரு கலக்கத்தோடு நம்ம இங்க நின்றுட்டு இருக்கலாம். இல்லை அஞ்சு மாசம் முடிஞ்சிருச்சு, இந்த வருஷத்துல பாதி முடிக்க போறோம், ஒருவேளை அந்த கலக்கத்துல கூட நீங்க இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை அந்த பயத்தோடு இந்த காலை வேளையில நீங்க வந்திருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்தது அந்த வசனத்தை சொல்றார். பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் பதினெட்டு ஒன்பது.
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே,
ம் நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடு கூட இருக்கேன்.
மௌனமாயிராதே. நான் உன்னுடனே கூட
இன்னைக்கு காலை வேளை கர்த்தர் அதான் சொல்றார், உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுகிறாங்களோ தைரியமா அவங்க கிட்ட போய் பேசு. அவங்கள பார்த்து பயப்படாதீங்க. ஏன் பயப்படணும்? உலகத்தில் இருக்கிறவர் காட்டிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவரா இருக்கிறார். என் தேவன் காரியங்களை ஆய்க்க பண்ணும்போது எனக்கு எதிராக எவன் பேசினாலும் தைரியமா போய் பேசுங்க. உங்க மேனேஜரா இருக்கலாம், உங்க முதலாளியா இருக்கலாம், உங்க குடும்பத்துல ஒருத்தரா இருக்கலாம், உங்க சொந்தக்காரரா இருக்கலாம், உங்களுக்கு நெருங்கியவரா இருக்கலாம், உங்ககிட்ட கடன் வாங்கினவரா இருக்கலாம், உங்களுக்கு கடன் கொடுக்கிறவரா இருந்தவரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். தைரியமா போய் பேசுங்க. நீங்க சும்மா இருந்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. கர்த்தர் அதான் அந்த கால வேளை ஒரு நம்பிக்கை செய்தியா கொடுக்கிறார். பயப்படாத. முதல் காரியம் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்க பக்கம் இருக்கிற ஆரம்பத்தை சொன்ன அந்த குழந்தை தைரியமா குதிச்சுது. ஏன்னா அவங்க அப்பா கீழே இருக்கிறார். இனி நீங்க தைரியமா காரியத்தை எடுத்து செய்யுங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் இருக்கும்போது அவர் கண்டிப்பா உங்களை ஒருபோதும் கைவிடாதவரா இருக்கிறார். இவ்வளவு தூரம் கூட்டின்னு வந்தார், நட்டுல நட்டாட்டுல விட்டுறா போயிட்டு போறாரு, இல்ல பாதியில விட்டுற போறாரா? இம்மட்டும் வழி நடத்தினவர் இனியும் வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள், சின்ன சின்ன தோல்விகளுக்காக உடைந்து போகாதீங்க. கர்த்தரை நம்பி பயப்படாம, யாருக்கும் பயந்து போகாம தைரியமா பேசுங்க. ஒருவேளை கர்த்தர் இதை இதை செய்யின்றாரா அதை செய்யுங்க, பேசுன்றாரா பேசுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை தைரியமா செய்யுங்க. ஆண்டவரே நான் இதை பண்ணட்டுமா கேளுங்க. தாவீது ஒண்ணு ஒண்ணும் கேட்டு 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 ஆண்டவரிடத்துல பண்றார். கர்த்தர் எல்லாத்தையும் தாவீதுக்கு ஜெயமாய் மாற்றி தரார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன காரியம் எடுத்து வைங்க, கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாங்க. என் வாழ்க்கையில நான் அப்படிதான் செய்யறேன். ஒரு சின்ன பொருள் வாங்குறேன், ஆண்டவரே நான் இதை பண்ண போறேன், இதை செய்ய போறேன், இது என் வாழ்க்கையில வேணும், இது எனக்கு நடத்தணும், இப்படி நடக்குது, இப்படி பேசுறாங்க, இப்படி சொல்றாங்க, எல்லாத்தையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்திட்டே இருங்க. அதான் ஆண்டவர் சொல்ற, ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தை கூட ஜெபத்தோடு கர்த்தரிடத்தில் எல்லாமே சின்ன சின்ன விஷயம். ஆண்டவரே நான் ஒரு ஒரு ஃபோன் வாங்க போறேன், நான் அப்படிதான் இனி கூட ஒரு ஒரு ஃபோன் வாங்க போறேன்னா ஆண்டவரே நான் அந்த ஃபோன் வாங்க போறேன், எனக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு ஃபோன் தானே, காசு இருக்குது தானே, தாராளம். அப்படி கிடையாது, எல்லாமே கர்த்தரோடு. ஆண்டவரே இது இப்படி இருக்குது, இது நான் என்ன பண்ணோம், இதை இதுல எனக்கு இந்த ஆடிட்ல பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்ணோம், ஆண்டவரே எனக்கு இதுல கார் ரிப்பேரா இருக்கு, நான் என்ன பண்ணோம், இது இது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனா சொல்லணும். ஏன் சொல்லணும்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். நான் சின்ன சின்ன விஷயங்களை சொல்லும் போது கர்த்தர் எல்லா விஷயமும் அவர் பார்த்துக்கிறார். நம்ம என்ன சின்ன விஷயம் தானே, இதை போய் ஆண்டவர்கிட்ட சொல்லுமா, இதை போய் அவர்கிட்ட ஜெபம் பண்ணுமா, அப்படி கிடையாது. ஆண்டவர் இப்போ நம்ம வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்துக்கோங்களேன், ஒரு சின்ன விஷயம் ஒய்ஃப் செஞ்சிருப்பாங்க, ஹஸ்பண்ட் உடனே கோபப்படுறாங்க, என்கிட்ட சொல்லாம பண்ணிட்டாரு. ஏங்க இது ஒரு சின்ன விஷயம், சின்ன விஷயம் கூட என்ன என்கிட்ட சொல்லாம நீ எப்படி பண்ணுவ? அந்த மாதிரி தான் கடவுள் நம்ம கிட்ட அவர் ரொம்ப சென்சிட்டிவான கடவுள். நம்ம சின்ன சின்ன விஷயம் கூட அவர்கிட்ட சொல்லணும், அவர்கிட்ட நம்ம கேட்கணும், நம்ம அவருக்கு பதில் சொல்லணும், அவர்கிட்ட தெரியப்படுத்தணும் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, பேசுங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள். அடுத்து வாசிங்க அந்த ஒன்பதாம் வசனம்.
உனக்கு தீங்கு செய்யும்படி
உனக்கு தீங்கும் செய்யும்படி
ஒருவனும் உன்மேல் கைப்போடுவது.
ஒருவனும் உனக்கு கைப்படும். ரொம்ப அழகான விஷயம். இன்னைக்கு ஒருத்தன் வளர்றான், ஒருத்தன் ஒருத்தன் முன்னேறான், அது எங்கனாலும் சரி, உங்க ஆஃபீஸா இருக்கலாம், உங்க வீடா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், உங்க உங்க உங்களுடைய சொசைட்டியா இருக்கலாம், எங்கனாலும் நீங்க அப்படி வளர்றீங்கன்னா ஒரு நாலு பேர் எதிராயிடுவாங்க. நீங்க சும்மா இருந்து பாருங்களேன், வேலை இல்லாம இருந்து பாருங்களேன், ஒண்ணுமே இல்லாத பாருங்களேன், ஒருத்தனும் பத்தி பேச மாட்டான். ஆனா ஒரு சின்ன ஒரு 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 இன்க்ரிமெண்ட் கிடைக்குது இது ஒர்க்ல, ஒரு பொசிஷன்ல நீங்க வந்து ஒரு அத்தை ரீச் ஆவறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு ஒரு ஹைக் கிடைக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அவ்வளவு நேரம் நல்லா இருக்கிறோம், திடீர்னு எதிராக மாறிடுவான். அப்போ ஒண்ணு இல்லை, நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு எதிரிகள் வர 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 அவனை குறித்து பயப்படாதீங்க. எதிரிகளை குறித்து என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. உங்களை எதிராக பேசுறவங்களை குறித்து பயப்படாதீங்க. உங்களை எதிராக திட்டம் தீட்டுறவங்களை குறித்து பயப்படாதீங்க. அவன் அங்கேயே தான் இருக்க போறான். அவன் என்ன பண்ணிட்டே இருக்க போறான், அங்கேயே தான் இருக்க போறான். கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே தான் இருக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசாதீங்க, உங்களை பத்தி பேசுறவங்களை பத்தியும் கவலைப்படாதீங்க, குறை சொல்றவங்களை பத்தியும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னு நினைச்சா உயர்த்திட்டே இருப்பார். அடுத்தது ஒருத்தனை பத்தி ஒருத்தன் பேசிட்டே இருக்கிறாங்க, முறுமுறுத்துட்டே இருக்கிறாங்க, அவரை குறித்து பேக் பைட்டிங் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க வளர்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்க வளர வளர உங்களை குறித்து பேசுவாங்க. நீங்க வளராம ஒரு மூலையில இருந்து பாருங்களேன், ஒருத்தனும் உன்னை பத்தி பேச மாட்டான். அவன் நீங்க வள நீங்க என்ன பண்ணா அவனுக்கு என்ன, நீங்க என்ன பண்ணலன்னா அவனுக்கு என்ன, நீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணா அவனுக்கு என்ன, நீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணலன்னா அவனுக்கு, ஏன்னா நீங்க வளரல. ஆனா நீங்க வளரும் போது நீங்க நடந்தாலும் குத்தம், பேசினாலும் குத்தம், நீங்க சிரிச்சாலும் குத்தம். ஐயோ அவன் நல்லா இருக்கிறான், வளர்றான், சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்னு நம்மளை குறித்து இருப்பான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு எதிரானவங்களை குறித்து என்ன பண்ணாத, பயப்படாத. அவன் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற காட்டிலும் பவுலை எவ்வளோ பண்ணி பார்த்தாங்க, அடிச்சு உதைச்சி ட்ரெஸ் அவுத்து கடல்ல தள்ளி கப்பல்ல இருந்து தள்ளி சிறைச்சாலையில போட்டு வாளால் அடிச்சு இதை அடிச்சு என்னென்னோ பண்ணிட்டாங்க. ஆனா பவுலை ஒண்ணுமே பண்ண முடியல. அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். இந்த கால வேளையில இந்த மே மாசத்துல நான் எப்படி இருக்க போற, இவ்வளவு வெயில் அடிக்குதே, இவ்வளவு இருக்குதே, இவ்வளவு தேவை இருக்குது, அவ்வளவு அப்படின்னு நீங்க கவலையோடு இங்க நின்னுக்கிறீங்கன்னா நீங்க பவுல் முன்னாடி நிக்கிறாரு. உலகத்துல இருக்கிற காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் சொல்றார். கிறிஸ்து உங்களுக்கு ஜீவனா இருக்கிறார், கிறிஸ்து உங்களுக்கு வாழ்வா இருக்கிறார். வாழ்வான தேவனை நீங்க நம்பி இருக்கும் போது உங்க வாழ்க்கையில ஒண்ணுமே அசைக்கப்படாதுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? பவுலுக்கு சொன்னாதே ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார். மறுபடியும் வாசிங்க ஒன்பதாம் வசனத்துல,
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு,
தரிசனமாகி பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோட கூட இருக்க.
மௌனமாயிராதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் பேரே இம்மானுவேலர், அவர் பேரே எபினேசர். அவர் நம்மோடு இருக்கிறார், செயல்படுகிறார். நேற்று இருந்தார், இன்றைக்கு இருக்கிறார், நாளைக்கு இருப்பார், என்றைக்கும் இருப்பார். அவரை நம்பினவரை ஒருபோதும் அவருக்கு கைவிட தெரியாதுங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம கொண்டிருக்கிறோம். நல்ல தைரியமா உற்சாகமா இந்த மாதத்தை நீங்க தொடங்க, பயப்படாதுங்க, நான் உன்னோடு இருக்கிறேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். அடுத்தது வாசிங்களேன்.
உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுகிறதில்லை.
உன்மேல் எவனும் கை போடுவது, கையிலங்க வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அதுக்கான பலனை அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க சும்மா இருங்க, கடவுள் பார்த்துப்பார். கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டா யாராலையும் தடுக்க முடியாது. ஆமேன். இந்த ஐந்தாம் மாதத்திலே கர்த்தர் இன்னைக்கு ஒரு மாற்றுதலை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வர அவர் சித்தம் வைத்திருக்கிறார். நீங்கள் பயப்படாம பவுலை போல விசுவாசத்தில் முன்னேறுங்க. ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ரொம்ப பவர்ஃபுல்லான பைபிள்ல இருக்கக்கூடிய ஒரு வசனம்னா நான் இதான் சொல்லுவேன். இயேசுவே நேரடியா சொன்ன ஒரு வசனம், யோவான் பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்களேன் ஒரு ஒரு முறையாக. யோவான் பதினாலு பனிரெண்டு.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவிடத்தில் போகிறபடியினால்
நான் என் பிதாவிடத்தில் போகிறபடியால்
என்னை விசுவா என்னை விசுவாசிக்கிறவர்
என்னை விசுவாசிக்கிறவன், மறந்துடாதீங்க, இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், இயேசுவை நம்புறவர்கள், என்னை விசுவாசிக்கிறவர்கள்
நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான்,
நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இவைகளிலே பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்ய போகிறான்.
இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான்.
நீங்க இயேசுவை அல்ல, இயேசுவை விட அதிகமா. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இயேசுவை விட இல்ல, இயேசுவை விட அதிகமா. இயேசுவே நமக்கு பெரியவருங்க. அவர் செய்த விட பெரியவைகளை நீங்களும் நானும் செய்ய கர்த்தர் அழைத்திருக்கிறார். அதனால சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன இது, ரோட்ல போகும்போது நாலு நாய் குறைக்க தான் செய்யும், சு அப்படின்ட்டு போயினே இருங்க. அவள் தான் அந்த நாய் கூட போய் உட்காந்து சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க. உங்க எதிரிகள் கூட உட்காந்து சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க. நாய்களை நாய்களா ட்ரீட் பண்ணுங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க. ஆமென். கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியவைகள். ஒருவனும் அதை எடுத்து போட முடியாது, ஒருவனும் அதை அதை தடை பண்ண முடியாது. இயேசு செய்தவைகளை நீங்க செய்வீங்க. இயேசு செய்தவைகளை விட பெரியவைகளை நீங்க செய்ய வல்லவராயிருக்கிறீர்கள். ஆமென். அந்த விசுவாசத்தோடு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நாம் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாள், இந்த மே மாசத்திலே ஆண்டவரே நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பவுலை போல ஆண்டவரே விசுவாசத்தில் நாங்கள் வளருவோம். இயேசு செய்தவைகளை விட நாங்கள் அதிகமாக செய்ய நீ தந்த இந்த நம்பிக்கையின் செய்திகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய திவ்ய கரம் எங்களோடு இருப்பதாக. இந்த மாதத்தின் முப்பத்தி ஓரு நாட்களையும் கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்தை நாங்கள் சிறப்பாக ஆண்டவரே நாங்கள் வாழ அதை கடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. பவுலோடு இருந்து கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்தீர். இந்த காலை பொழுதிலே எங்கள் வாழ்க்கையிலும் நீர் செய்வீராக. திவ்ய கரங்களை சாத்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல கடவுளே.